Welcome to Tamilsingam channel.
அள்ளிக்குட்டி போடலாமா?
அள்ளிக்குட்டி இருக்கா?
இருக்குது, நம்ம கிட்ட இல்லை, நானா அள்ளி.
அண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
அப்ப நம்ம கையில பாத்துட்டு இருக்க இந்த குட்டி என்ன ரேட்ல சேரும்?
அள்ளிக்குட்டி 1000 1000 இது கிடைக்காது.
அள்ளிக்குட்டி 1000 கிடைக்காது.
இது எப்போதுதான் கிடைக்குங்க.
அள்ளிக்குட்டி எப்படி கண்டுபிடிக்கிறது?
கண்டுபிடிக்க அடி தூக்கி பார்க்கணுங்க.
அள்ளியில பார்க்கணும்.
ஆமாம், அடி பார்க்கணும்.
அதாவது பிறப்புறுப்பு ரெண்டு ஒரே இடத்துல இருந்தா அள்ளி
ஆமாங்க, குட்டி போடாது.
கீழால புடியப்பா.
ஆ அப்படி போய் தலகல சரி. அப்புறம் அங்கே அப்புறம்
அப்படி இல்லை,
அது ரெண்டும் ஒரே பக்கம் வரும்.
ஆ
அதே மாதிரி பின்னாடி வருங்களா?
பின்னால் வராது,
பின்னாடி வராது.
பின்னாடி வராது.
வராது,
பின்னாடி வந்தா
ஒண்ணுக்கு முன்னாடி வந்து ஒண்ணுக்கு பின்னாடி.
கிடையாது.
கெடா ஏட்டமே தெரியும். கெடா ஏட்டமே தெரியும். இப்படி பிடிச்சி கேட்டாலாமா
சரி ஓகே. இதே வந்து 1000 ரூபாய் சொல்றீங்களா?
ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்டு 900 கொடுக்கலாம்.
900 கொடுக்கலாம். ஆமாங்க.
குட்டி கொஞ்சம் அப்படியே மேலே தூக்குங்க. ஆ ஓகே. அடுத்து
இது பொட்டை குட்டிங்க.
குட்டி, அதாவது மூட்டு குட்டி.
ஆ மூட்டு குட்டி.
இது எத்தனை நாளான குட்டி?
இது 8 நாள் ஆகுதுங்க.
எத்தனை நாளான குட்டி?
ஆமாங்க.
என்ன ரேட் சொல்றீங்க?
1000 ரூபா சொல்லுதுங்க.
1000 ரூபா சொல்றீங்க.
ஆ 900 கொடுத்துலாம்.
900 கொடுக்கலாம்.
ஆ சரி.
சரி ஓகே. அடுத்து இது பிறகு
ஆ இது பிறவை. இது 1000.
1000 900 ஃபைனல்.
1000 900 கொடுத்துட்றேன். ம். இது செம்பிளி பிறவை 1000 900 கொடுத்துரும்.
செம்பிளிலே பிறகு குட்டி 1000. எல்லாமே 900 தான்.
ஆமாம்.
சரி ஓகே. 900 ஃபைனல் கொடுக்கலாம்.
இது பெரிய குட்டி 1500.
1500.
1400 கொடுத்துரும்.
இதே கரும்புல சேருமா?
ஆமாம் ஆமாம்.
கரும்புல சேருங்க. 1400 ஃபைனல்.
ஆ பயில இது ஒரு மாதம் ஆச்சு.
எத்தனை நாளான குட்டி இது? ஒரு மாசமான குட்டி. சரி ஓகே. நான் அடுத்து
ம்.
2500 தான் வாங்க.
இது 1000 பொட்டை மூட்டுக்குட்டி 1000 900 கொடுத்துரும்.
மூட்டு குட்டி 1000 900 ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆ
சரி அடுத்து
இது கெடை குட்டி 1000 900 கொடுத்துரும்.
கடா குட்டி 1000 ரூபா. 900. இது எத்தனை நாளான குட்டி?
இதை ஓட்டி நான் ஒரு 8 நாள் ஆகுது.
8 நாளான குட்டி.
ஆமாங்க.
900 ரூபா ஃபைனல் கொடுக்கலாம். அது கம்மியாக கொடுக்க முடியுமா?
ஆ கொடுத்துரும். கொடுக்க முடியாது கெடா குட்டி. நான் கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன்.
கடா குட்டி சரி ஓகே. நான் அடுத்து
ஆ இது ஒரு கெடா குட்டிங்க.
இது கடா குட்டி கலர் நல்லா இருக்க மாட்டிருக்கு.
இது 1300ங்க.
1300 கொடுக்கலாம்.
200 ரூபா கொடுத்துடலாம்.
எத்தனை நாள் இருக்குது?
ஆ ஒரு 10 நாள் ஆகுதுங்க.
நாள் இதெல்லாம் ஆடு நல்லா பெருசா வருங்களா?
ஆ ஆ இப்போ பெருசா பெருசா.
பெருசா வரும்.
ஆமாங்க.
சரி ஓகே. அடுத்து
போதுங்களா? ஒன்று சொல்கிறீங்களா? போதுங்களா?
எடுக்கணும் 2 3 இருக்கிற எல்லாத்தையும் காமிச்சிடலாம்.
இது என்ன குட்டிங்க?
இது பொட்டா.
மூட்டு குட்டி.
ஆ.
என்ன ரேட் வருதுங்க?
700.
700.
ம்.
அது ஃபைனல் 600 கொடுக்கலாம்.
600.
500 ரூபா கொடுத்தவங்க கொடுத்துருவீங்க.
ம். ஆ, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. ஆ, அது
எல்லாம் கொடுத்துடலாம். சரி, ஓகே. அடுத்து
சொல்லிடுறோம்ல, பரவாயில்ல.
இது பிறவை குட்டி.
இது பிற இதுங்க 1000ங்க.
1000.
ஆமாங்க.
ஃபைனல் 500.
900.
900 சொல்லிட்டேன்.
ஆமாங்க.
சரி, ஓகே. அடுத்து இன்னைக்கு எத்தனை குட்டி இருக்குங்க? நிறைய குட்டி இருக்குமா?
நிறைய இருக்கு, நல்ல வியாபாரம் இல்லைங்க.
வியாபாரம் கொஞ்சம் மந்தமா.
ஆமாம், எல்லாம் பார்த்தாச்சுங்களா? இது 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 ஆ, பிறகுதான்.
இது பிறவை குட்டியா? இது என்ன ரேட் வருது?
இது வெறும் 500.
500.
ஏய், வெறும் 500 பஞ்சம் குட்டி.
ஏய், 400.
ஃபைனல்
ம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள்லாம் வேண்டாம் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ ஆ, சந்தைகள் தான் பார்க்க முடியும், சந்தைகள் தான் பார்க்க முடியும்.
இல்ல
ஆ, ஆமாங்க ஆமாம்.
சந்தையில தான் பார்க்க முடியும். எந்தெந்த சந்தைக்கு போறேன்னு சொல்லியிருக்கேன்.
குன்றத்தூர், விசாலம், வெள்ளிக்கிழமை புதுச்சந்தை, அன்னூர்.
சந்தை அன்னூர் சனிக்கிழமை,
ஆ, சனிக்கிழமைக்கா. ஞாயிற்றுக்கிழமைக்கு மூணாம்பள்ளி.
மூணாம்பள்ளி, அப்புறம் திங்கக்கிழமை குன்னத்தூர்.
ஆ. ஆ, குன்றத்தூர் திங்கக்கிழமை.
இந்த சந்தைகளுக்கெல்லாம் வந்து உங்களை பார்த்தா வாங்கிக்கலாம்.
ஆ, பார்க்கலாம், என்னைக்கு பார்க்கலாம்.
அள்ளிக்குட்டி வேணாலும் இங்க எப்படி வாரம் ஒன்னாச்சும் கிடைச்சிருமா?
ஆ, என்னைக்கு பார்க்கலாம். கிடைக்கும். அள்ளிக்கு நான் ஒரு ஆள் எங்கிட்ட தான் இருக்குது, யாருக்கிட்டையும் இருக்காது.
யாரும் வாங்க மாட்டாங்க, நீங்க தான் வாங்குவீங்க.
ஆறு வாங்க, நான் தான் பார்ப்பேன். ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ. ஆ.
அப்படியே தேவைப்படுற நண்பர்கள் எந்தெந்த சந்தைக்கு போறேன்னு சொல்லியிருக்காங்க, அங்கேயே வந்து நேரில் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.